என்னுடைய சாதாரண வட்டார மொழி இருக்குல்ல, இந்த மொழி நான் பேசுற மொழி இருக்குல்ல, நான் அவ்வளவு வந்து இலக்கியம் படிக்கல, தொல்காப்பியம் படிக்கல. 5000 ஆண்டுகளுக்கு மேல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மொழி. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் எழுதி வச்சது. அந்த மொழிக்கே எவ்வளவு பவர்னா 5000க்கு முன்னால் அந்த மொழிக்கு எவ்வளவு வலிமை இருந்துச்சுன்றதை பாருங்க. அப்படிப்பட்ட மொழி இன்னைக்கு வந்து யாருக்கு இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை ஐயா ஸ்டாலின் அவருடைய பார்வையில் நிற்கிது. அவர் சொன்னார் பாருங்க, என்ன நடந்தாலும் சரி இந்த மொழிக்காக என் உயிரே கொடுப்பேன்னாரு பாருங்க. அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை பூரா அவ்வளவு வரையும் மனசை ரொம்ப நெகிழ வச்சிருச்சு. அப்படிப்பட்ட மொழி. நீங்க எதை வேணாலும் பேசுங்க, எந்த வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் பண்ணலாம். திணிக்க வேணாம், புகுத்த வேணாம், வேண்டாம். ஏன்னா இது நான் பேசுற மொழியை வச்சே ஒருத்தர் சொன்னார், பெரிய ஆபீசர், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, என் ஒய்ஃபு நார்த் இந்தியனு, உங்க மொழியை பார்த்து நீங்க பேசுற காமெடி வசனத்தை பார்த்தே என் பொண்டாட்டி கத்துக்கிட்டா சார் அப்படின்னாரு ஒருத்தர். அவர் பேரை சொல்ல விரும்பல, இப்பவும் இருக்கார் அவர், ஒரு ஐபிஎஸ். அவர் தமிழே தெரியாது, தமிழ் தானே கத்துக்கணும், வா அந்த வடிவேலு பேசுற பாரு, வடிவேலு வசந்த கேளு, மூடுறா வாய, எங்க சொல்லு பொண்டாட்டிய, எங்க நீ சொல்லு, மூடுறா மூடுறா வாய, மூடுறா வாய, மூடுறா மூடுறா ஓய, ஓயல்ல வாய, மூடுறா வாய, இப்படியே சொல்லி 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 கொடுத்து 4 தடவை வரைக்கும் 4 தடவை போட்டு அது சூப்பரா இங்கிலீஷ் தமிழ் பேசுது, என்னோட நல்லா பேசுது அந்த அம்மா. பொண்டாட்டிகிட்ட போனை கொடுத்துட்டாரு, அது என்கிட்ட பேசிட்டு. இப்படி எல்லா ஸ்டேட்லையும் பார்த்தீங்கன்னா எங்க மொழி உலகத்துக்கு பூரா கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி. எங்க மொழியிலிருந்து தான் எல்லாமே கத்துக்கலாம், வேற மொழியிலிருந்து நாங்கள் என்னத்தை கற்றுக்கிறது? இங்கிலீஷ் சும்மா கனெக்டடு, சும்மா hi how are you அவ்வளோதான். அது என்ன இருக்கு, அது வேற எதுக்கும் யூஸ் ஆகும், ஆமா அதுக்கு யூஸ் ஆகும், போயிடும். இங்கே அப்படி இல்லை, சின்ன சின்ன வார்த்தை கூட அர்த்தம் இருக்கு, அடையாளம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்படி தங்கமான மொழி. நான் அரசியல் பேசல, அரசியல் கிடையாது, நான் பேசுனது என்னுடைய மொழி.